கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் vanjinathan அவர்கள். சார் வணக்கம். முருக பக்தர் மாநாடு அனுதினமும் இந்த அரசியல் வட்டாரத்தை வந்து தொடர்ந்து பேசுபொருளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. தற்போது பார்த்தோம்னா பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட சிறப்பு ரயிலில் விட போறன்ற மாதிரியான ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இது ஆன்மீக மாநாடு தான், அரசியல்லாம் பேச மாட்டோன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சிருக்காங்க. முருகனை தற்போது கையில் எடுத்துள்ளோம். அதே மாதிரி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தமிழ்நாட்டை கையில் எடுப்புன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சது மீண்டும் பேசுபொருளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல அந்த சிறப்பு ரயில் விடுறது அப்படின்றது ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னா இந்து முன்னணி நடத்தும் இந்து முன்னணி பாஜக அவங்க நடத்துகிற ஒரு கட்சி மாநாடு தான் அது. அந்த கட்சி மாநாட்டுக்கு சிறப்பு ரயில் ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் விடுறது நேரடியாக அதிகார துஷ்பிரயோகம், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது, மிஸ்யூஸ் ஆஃப் பவர். அது எப்படி அவங்க கட்சி மாநாட்டுக்கு ஆள் சேர்க்கறதுக்கு ஒன்றிய அரசோட ரயில்வே துறை எப்படி பயன்படுத்தலாம்? அது பயன்படுத்துறது முதல்ல தப்பு. ஒன்றிய அமைச்சர் செய்தது தப்பு. அதை வரவேற்று ஒன்றிய அரசின் இணை அமைச்சர் முருகன் அவர்கள் சொல்லியிருப்பதும் அடிப்படையில் தவறு. இப்படி இப்போ திமுக கட்சி மாநாடு நடக்குது, அதுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறதா, ஸ்பெஷல் பஸ் அனுப்பி விடுறதா அப்படின்னு அனுப்புனா ஏற்றுக்குருவாங்களா? இப்போ ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக அரசில் எல்லா மக்களோட பணத்தில் ரயில்வே இயங்குது, எல்லா மக்களோட பணத்தில் அரசாங்கம் இயங்குது. அது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு ஒரு கட்சியின் மாநாட்டுக்கு அந்த பணத்தை பயன்படுத்துவது அப்படின்றது அடிப்படையில் தவறு. ஏன்னா அந்த ட்ரெயினில் யார் டிக்கெட் எடுக்க போகிறா சொல்லுங்கள்? பிஜேபி கட்சியிலேருந்து ஆளை திரட்டி, இந்து முன்னணிலேருந்து ஆளை திரட்டி ஃப்ரீயாக போங்க வாங்க, சாப்பாடெல்லாம் கொடுக்குறோம், ஃப்ரீயாக நீங்கள் madurai க்கு வந்து சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டு வருவாங்க. நீங்கள் அந்த ட்ரெயினில் ஏறி கூட பேட்டி கூட எடுத்தால் கூட இதை தான் சொல்ல போகிறாங்க. இப்போ இப்படி ஒரு தவறான முன்னுதாரணத்தை பாஜக செய்வது நேரடியாக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது கடுமையான கண்டனத்துக்குரியது. எல்லா கட்சியும் இது கண்டனம் தெரிவிக்கணும். ரெண்டாவது பிரச்சனை முக்கியமாக, இப்போ இவங்க ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினில் கொஞ்சம் பேர் கூட்டு வராங்க, அதுவே நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அதிலிருந்து ஒரு கலவரத்தை நடத்துறது அப்படின்ற உத்தி பல இடங்கள் இது வேற ட்ரெயினில் போகும்போது பிரச்சனை நடந்திருக்கு. கோத்ராவிலிருந்து பல்வேறு இடங்களில் ட்ரெயினில் பக்தர்களை கூட்டு போகிறது, ராம பக்தர்களை கூட்டு போகிறேன்னு சொல்லி அதில் பிரச்சனைகள் உருவாகி அதை வைத்து கலவரத்தை தொடங்குவது அப்படின்ற வேலையை தொடர்ந்து அவங்க செய்திருக்காங்க. அதனால் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உளவுத்துறையும் ரொம்ப எச்சரிக்கையாக ட்ரெயினில் வந்தால் யார் வரா எல்லாரையும் செக் பண்ணுறதுலேருந்து முழுக்க அந்த ட்ரெயின் முழுக்க காவலர்களை போட்டு முழுக்க பார்த்து தான் madurai கொண்டு வரணும். திரும்பி போகிற வரை எச்சரிக்கையாக இருக்கணும்.
அவங்க தமிழ்நாட்டில் ஒரு மதவாத அரசியல் செய்வதற்கான எல்லா வாய்ப்பையும் சங் பரிவார அமைப்புகள் பயன்படுத்தும். அவங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு யாரோ ரெண்டு முஸ்லீம் செஞ்சாங்க, இப்போ வேலூர் இப்ராஹிமை வச்சு நாலு முஸ்லீமை செட் பண்ணி ஒரு பிரச்சனையை கூட உருவாக்குவாங்க. அவங்ககிட்டே பல முஸ்லீம்கள் அடியாட்களாக பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இருக்கிறாங்க. பணம் கொடுத்தா யாருனாலும் அந்த வேலையை செய்வாங்க. அப்படி செய்வதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் அதில் அந்த சிறப்பு ரயில் விஷயத்தை, அதே போல் க பஸ்ஸு வாகனங்கள் வர்றதை எல்லாத்தையும் கவனமாக வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கடமையும் அவங்களுக்கு இருக்குது. வேறு கட்சி அமைப்பை பொறுத்து நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் இவர்களின் வரலாறு இப்படி தான். கடைசியில் இவங்களே ஒரு பிரச்சனையை மட்டும் முஸ்லீம் மேலே பழியை போட்டு அதை வச்சு பெரிய சிக்கலை உண்டு பண்ணி உண்டு பண்ணிடுவாங்க. அதுக்காக ஆட்களை இப்போ தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அன்றைக்கி மாநாட்டுக்கு முன்னாடி அதால் ஒரு பிரச்சனை ஆகுதுன்னு வைங்க, அதை வச்சு பெரிய அளவில் ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கான எல்லா வாய்ப்பும் அவர்களுக்கு எல்லா பலமும் உண்டு. அதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது, நயினார் நாகேந்திரன் அவர்கள், நாங்கள் அரசியல் முருகன் மாநாட்டில் பேச மாட்டோம், எல்லாரும் வாங்க, திமுக உள்ளிட்ட கட்சியினர் வாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் அடுத்த வரியில் நாங்கள் முருகனை இப்போது கையில் எடுத்திருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னு பேசியிருக்காரு. இது என்ன அர்த்தம்? அரசியல் பேச மாட்டோம் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு அரசியல் பேசிக்கிட்டே இருந்தா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? ரெண்டு ஏன் இணைக்கிறீங்க? ஏற்கனவே காடேஸ்வரா சுப்பிரமணியம் அதுதான் சொன்னார், எல் முருகன் அதுதான் சொன்னார், முருகன் ஓட ஓட திமுக விரட்ட போறாருன்னு சொன்னாங்க. இப்போ இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நிகழ்வு என்பதை திரும்ப திரும்ப அவங்க உறுதி செய்கிறாங்க. இப்போ எதிர் பிரச்சாரம் கருத்துக்கள், இந்த மாநாடு அ அரசியல் மாநாடு தான், ஆன்மீக மாநாடு அல்ல, முருகனுக்காக இங்கே மாநாடு நடத்தலை என்ற கருத்து தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலே சென்று மக்கள் இன்னைக்கு வர்றதுக்கு அச்சப்பட்டு தயங்குற நிலையில்தான் கிரவுண்ட்லேருந்து அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்கும். எல்லா இடத்துலேருந்து மக்கள் கூப்பிட்டா இது கடவுளுக்கு இல்லை போல், ஏதோ அரசியல் கூட்டம் அப்படின்னா காசு வேறு கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கு சிக்கல் உருவாகி அந்த கருத்தை மாற்றுவதற்காக இப்போ இது அரசியல் மாநாடு இல்லை, இது ஆன்மீக மாநாடு, முருகனுக்காக தான் நடத்துகிறோம் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. சரி, பவன் கல்யாண் வராருன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. பவன் கல்யாண் முருகனை பற்றி என்ன பேசுவார்? முருகனை பற்றி என்ன தெரியும்? முருகன் வரலாறு தெரியுமா? முருகனை பார்ப்பனியம் கையில் எடுத்த வரலாறு தெரியுமா? முருகன்ற பேரே அபிஷியலாக கிடையாதுன்றது பவன் கல்யாணுக்கு தெரியுமா? யோகி ஆதித்யநாத் வருவாரா இல்லையான்னு இதுவரை தெரியல, வந்தாலும் அவருக்கு என்ன தெரியும்? இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பவன் கல்யாணும் யோகி ஆதித்யநாதும் நிச்சயமாக அரசியல் தான் பேசுவாங்க.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட பேச்சையும் கவனிச்சிங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸின் பாஜகவின் அடியால் போல தான் அவங்க இதுவரை பேசிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களை நேரடியாக கொடூரமாக விமர்சித்து ஒரு தர லெவலில் இறங்கி பேசக்கூடிய ஆட்கள்னு சொல்கிறோம்ல, அப்படி ஆள் தான் ரெண்டு பேரும்.
சனாதனம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆ அப்போ இப்போ முருகனுக்கு சனாதனத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ இது முழுக்க முழுக்க அவர்கள் ரெண்டு பேரை கூப்பிடுறது, ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேரும் டேஞ்சரான நபர்கள். அவர் சர்ச்சையில் ச தொடர்ச்சியாக அவர்கள் பேச்சு நாடு முழுவதும் சர்ச்சையாகி பல கலவரங்களுக்கு வித்திட்டு இருக்கிறது. இன்னைக்கு பவன் கல்யாண்ற ஆள் பிஜேபிக்கு அடியாள் மாதிரி, பிஜேபி பேசாத விஷயத்தை கூட பவன் கல்யாணை வச்சு பேச வைக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணசாமி பேசுகிறார், கிருஷ்ணசாமி பேசுகிறார்ல இந்து நாடாக்கணும்னு, அதே வேலையை பவன் கல்யாண் வந்து நாடு முழுவதும் போய் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுதான் யதார்த்தமான நிலைமை. இப்போ இந்த மாநாட்டில் அரசியல் பேசப்படாது அப்படின்றதுக்கான எந்த உத்தரவாதமும் இல்லை. இது நூறு சதவீதம் அச அரசியல் மாநாடு தான் என்பதற்கான உறுதியான தகவலாக இந்த முருகன் மாநாட்டுக்கான பாடல் பாஜகவின் தலைமை அலுவலகத்தில் வெளியிட்டு வெளியிட்டிருக்காங்க.
சரி,
இப்போ நீங்கள் இந்து முன்னணி தான் நடந்தது, பிஜேபி கட்சி தலைமை அலுவலகத்தில் எதுக்கு நீ வெளியிடுற? அப்போ என்ன அரசியல் இது? அரசியல் பண்ணல அரசியல் பண்ணலன்ட்டு வெளிப்படையாக செய்கிறீங்க. அப்போ மக்கள் எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறீங்களான்னு தெரில.
பல்வேறு இடங்களில் சோரட்டி முதற்கொண்டு பாஜக தான் ஓட்டுறாங்க.
பாஜக ஓட்டுறாங்க, துண்டறிக்கை கொடுக்குறாங்க, ஆட்களை திரட்டாங்க, எல்லா வேலையும் பிஜேபி செஞ்சுட்டு இந்து முன்னணிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. முருக பக்தர்கள் அவங்க நடத்துகிறாங்க, எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன், எல் முருகன் எல்லாரும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தம் இல்லாத எதுக்கு யாரை பேசுகிறீங்க? விட்டுற வேண்டியதானே. நீங்கள் கலந்துக்கிற மாட்டீங்களா மாநாட்டில்? எல் முருகன் கலந்துக்குவாரா இல்லையா? ஹெச் ராஜா கலந்துக்குவாரா இல்லையா? நயினார் நாகேந்திரன் கலந்துக்குவாரா இல்லையா? எப்படி கலந்துக்கிறீங்க? முருக பக்தர்கள் மாநாடுனா முருக பக்தர்களாக கூடி பேசிட்டு போகட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, முருக பக்தர்கள் இப்போ கிருபானந்த வாரியார் போல் இன்னைக்கு சே சத்தியவேல் முருகனார் இருக்கார், இன்னும் ஏராளமான முருக பக்தர்கள் இருக்கார். அவங்கெல்லாம் மாநாடு கூப்பிட்ருக்கீங்களா? யார் வருவாங்கன்ற இதுவரை சொல்லாமல் வச்சுருக்க. கிளியராக இதுவரை யார் வருவாங்கன்னு சொல்லவே இல்லை. கோர்ட்டில் கேட்டுன்னு சொல்ல, போலீஸ் கேட்டுன்னு சொல்ல, யாரோ வருவாங்க அப்படின்றதான். இப்போ கடைசி வரை இவங்கெல்லாம் சொன்னால் கூட்டத்துக்கு ஆள் வராது அப்படின்றதுனால இங்கே ஒரு நம்ம ரெண்டு நாள் தான் இருக்குது. ஒரு முதல்வர் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வர்றேன்னா பிளான் போட்டு பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணணும். அவர் வர்றதை இன்றைக்கி வரை உறுதிப்படுத்த மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ அவர் வருவார்னு சொன்னால் இது நேரடியாக அரசியல் மாநாடு அப்படின்னு மக்களுக்கு தெரியும், வரமாட்டாங்க, அதனால் கடைசியில் அறிவிச்சுக்கிடுவோம் என்ற நிலையில் தான் அவர்கள் இந்த வேலையை செய்கிறாங்க. அதனால் இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு அல்ல, அரசியல் மாநாடு தான் என்பது ஆயிரம் சதவீதம் உறுதி. எனவே மக்கள் இதை கண்டிப்பாக புறக்கணிக்கணும். அடுத்து இந்த நீதிமன்றத்தில் இ பாஸ் கேட்டு போயிருக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு வழக்கு போட்டாங்க.
அடுத்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துச்சு, நீங்கள் இ பாஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள், அதை காவல்துறை பரிசீலித்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு. இப்போ அது பத்தாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போய் இ பாஸ் கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டோம், யாருன்னு விவரத்தை சொல்ல மாட்டோம், இ பாஸில் வண்டி நம்பரை மட்டும் போட்டு எடுத்துடுறோம் என்று கேட்டு போயிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை சரியாக நீதிமன்றம் நிராகரிச்சிருக்கு. ஏன்னா இப்போ இ பாஸ்னா எந்த நபர் வாங்குறாங்க அப்படின்றது யாருக்கும் கிளியராக தெரியாது. ஒரு டிரைவரோட நம்பரை போட்டு இவங்க எடுத்துருவாங்க. நேரடியாக பிஜேபிக்காரர்கள் பொறுப்புக்கு வரமாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
நாளைக்கு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுதுன்னு வைங்க, டிரைவர் தான் மாட்டுவாரே வழிய பிஜேபியை சேர்ந்தவங்க வரமாட்டாங்க. இல்லை அந்த வண்டி ஓனர் டிரைவர் ரெண்டு பேரும் மாற்றி வர்றது தான் உத்தி. மூணாவது, காவல் நிலையத்துக்கு நேரடியாக போனால் சம்மந்தப்பட்ட நபரின் விவரங்கள் கொடுக்கணும். இப்போ பிஜேபிக்காரங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, ஆர்எஸ்எஸ் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் ஸ்டேஷனுக்கு போகணும், அவங்க முகவரி கொடுக்கணும், அவங்க தான் இதுக்கு பொறுப்பு என்ற முறையிலே பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ அவங்களாம் ஆர்எஸ்எஸ் எல்லாம் ரகசியமாக இதுக்கு வேலை செய்கிற அமைப்பு. பிஜேபி நேரடியாக இதுக்கு வேலை செஞ்சாங்கன்னு தெரியக்கூடாது. ஆனால் இப்போ போலீஸ்கிட்ட நீங்கள் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ இந்த சூழ்நிலையில் நாளைக்கு இந்த பாச வச்சே சொல்லிடலாம், எவ்வளோ பிஜேபிக்காரங்க இதுக்கு வேலை பார்த்துருக்காங்க, இந்து முன்னணி மட்டும் கிடையாது, இவங்க எல்லாரும் தான் வேலை பார்த்துருக்காங்க. அதே போல் ரகசியமாக இயங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்களும் வேலை பார்த்துருக்கிறார்கள். இந்த அத்தனை விஷயம் வெளியே வந்துடும். குறிப்பாக ஒரு பிரச்சனை வந்தால் ஆர்எஸ்எஸ்காரர்களும் பாஜகக்காரர்களும் அதற்கு நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதை நேரடியாக நீதிபதிகிட்ட சொல்ல முடியாதுல்ல. அதனால் இ பாஸ் அப்படின்னு போய் ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நீதிபதி அவர்கள் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள், இ பாஸ் உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லி தள்ளுபடி செய்திருக்கிறார் அந்த வழக்கை. அது சரியாக வள சரியாகத்தான் நீதிபதி அவர்கள் செஞ்சிருக்கார் அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ இவர்கள் நடவடிக்கை ஒவ்வொன்றா சந்தேகத்துக்கு இடமளிக்கும் வகையில் ஒவ்வொரு நடவடிக்கை செஞ்சுட்டே வராங்க. மொத்தத்தில் இந்த மாநாடு என்பது எப்படி நடக்க போதோ அப்படின்ற நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால தான் மக்கள்கிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறோம். இப்போ வ வடமாநில தொழிலாளர்கள்லாம் நிறைய பேரை திரட்டிக்கிட்டு இருக்கதா ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்துட்டு போவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை. அடுத்து மிக முக்கியமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், மதுரையில் உள்ள எல்லா கட்சிகளின் மாவட்ட செயலாளர்களெல்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அந்த அறிக்கையில் மிக தெளிவாக இந்து முன்னணியின் இந்த மாநாடு முருகன் மாநாடு இல்லை, அரசியல் மாநாடு. தமிழகத்துக்கு நிதி தர மறுக்கிறார்கள், இந்தியை திணிக்கிறார்கள், அதே சமயம் தமிழ் கடவுள் முருகனை கையில் எடுத்தோன்னு பேசுகிறாங்க. இவர்கள் இரட்டை வேடம் போடுறாங்க.
ஒரு புறம் தமிழ் பெருமையை, தமிழன் பெருமையை, தமிழ் கடவுளின் பெருமையை உயர்த்துறோம் என்று சொல்லிக்கொண்டு தமிழரின் உண்மையான வரலாறை, தொன்மையை, நாகரிகத்தை கீழடியிலே அழிக்க முயற்சி செய்கிறார்கள். இன்னைக்கு அமர்நாத்தை மாத்தினதுலேருந்து, அறிக்கையை ஏற்க மறுத்ததிலிருந்து அத்தனை விஷயம் தமிழர்களுக்கு எதிரானது. தமிழர்களின் வரலாற்றை காலங்காலம் மறுத்த கூட்டம் தான் இந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சங் பரிவார் கூட்டம். இப்படி கீழடியில் ஒரு பக்கம் மறுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் நாங்கள் தமிழ் கடவுளுக்கு பூஜை பண்ணுறோம், தமிழ் கடவுளை கையில் எடுக்கிறோம் என்று சொல்வது நேரடியாக அப்பட்டமான இரட்டை வேடம். அதனால தான் கேட்குறோம், சரி Madurai யில் வச்சு இந்த மாநாடு நீங்கள் நடத்துகிறீங்களே, உண்மையிலே Madurai மக்களுக்கு நல்லது செய்யணும் எய்ம்ஸ் எப்பயோ கட்டி முடிச்சிருக்கணும். மெட்ரோ ட்ரெயின் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம், மெட்ரோவுக்கான வேலை செஞ்சுருக்கணும், பெரிய தொழில்கள் கொண்டு வந்திருக்கணும், தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கணும், ஐடி டெக் நிறுவனங்கள் கொண்டு வந்திருக்கணும். எதுவுமே செய்யலையே. Madurai க்கு ஒன்றிய அரசாங்கம் பத்து வருஷம் பவரில் இருந்திருக்கீங்க. இப்போ பதினோராவது வருஷம், பத்து வருஷமாக பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு Madurai க்கு என்ன பண்ணாங்க சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களா? கேஸ் சிலிண்டர்லேருந்து பெட்ரோல் டீசல்லேருந்து அத்தனை விலையும் கூட்டி ஜிஎஸ்டி போட்டு தொழிலே அழித்து நாசமாக்கினது தான் அந்த டீம், நிர்மலா சீதாராமன் தலைமையிலான குழு.
ஆமா,
அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கடவுளை கையில் எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா, இது கடவுள் புகழை இவங்க யாரும் பாடி முருகன் புகழ் வளரணும்னு எந்த அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு அது தேவையும் கிடையாது. மக்களுக்கு வாழ வழி இல்லை, இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. பெரும்பாலான இளைஞர்கள் படிச்சு டிகிரி படிச்சுட்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு கான்ஸ்டபிளாக போகிறாங்க.
வேலை கிடைச்சாலும் சம்பளம் பத்த மாட்டுது.
ஆ வேலை கிடைச்சாலும் ஐயாயிரம் ஏழாயிரம் பதினஞ்சாயிரம் சிவகாசியில் செத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியிருக்கீங்களா? இது எதுவுமே பண்ணலை. படித்த இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கி ஜொமேட்டோவில் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? விவசாயம் அழிஞ்சு ஆட்டோ தொழிலுக்கு வந்தால் அதுக்கும் பல நெருக்கடி. ஓலா ஊபர்னு வந்து பூரா கார்பரேட் மயமாயிருச்சு. ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமையில் மக்கள் இருக்காங்க. இப்போ மக்களின் டெய்லி அன்றாடம் எதிர்கொள்கிற பிரச்சனையை எதையுமே பேசாமல் தீர்க்காமல் நான் முருகனை கையில் எடுத்து அதை ஒரு விவாதமாக்கி அதற்கு எல்லாரும் பதில் சொல்லுங்க என்ற வகையில் அரசியலை கட்டமைக்க பாருங்க. இதுதான் பாஜக செய்கிற சித்து வேலை. இந்த சித்து வேலையை மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இப்போ கடவுளை வந்து நீங்கள் பேசலைனாலும் கடவுள் இருப்பார், சரிங்களா?
ஆமா ஆமா.
இதுக்கு முன்னாடி இருந்தார், இனி இருப்பார். அது எந்த பிரச்சனையும் கிடையாது. முருகன் அவர் புகழ உங்களை பாட சொன்னாரா? அதுவும் கிடையாது. முருக பக்தர்களுக்கு வேண்டிய பிரச்சனையை தீர்த்து வச்சா முருகனே சந்தோஷப்படுவார். செய்யுங்க. அதை செய்யாமல் இப்போ நீங்கள் பிஜேபிக்கு மற்ற கட்சிக்குமான ஒரு வேறுபாட்டை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். பிஜேபி எப்பயும் அறிவுபூர்வமான மக்களின் பிரச்சனைகளை மக்களின் பிரச்சனையை அறிவுபூர்வமாக அணுகாது.
மக்கள் பிரச்சனையே பேச மாட்டாங்க. எது உணர்வுபூர்வமான பிரச்சனையோ, மதம், கடவுள், ஆன்மீகம், இன்னொரு மதத்தை எதுக்கிறது, நாட்டுப்பற்று, இப்படி சென்சிட்டிவான பிரச்சனையை மட்டும் எடுத்து அதை வைத்து அரசியல் செய்து மக்களை பிளந்து அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது, இதுதான் அவங்க செய்கிற ஒரே வேலை. இதனால் கால் பைசாவுக்கு மக்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. இப்போ மொத்தத்தில் madurai யில் நடக்கிற நடந்து வர்ற நிகழ்வுகள் அப்படின்னு thiruparankundram இன்னைக்கு வரை நம்ம தொகுத்து பார்த்தா தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்குள் madurai இழுக்கப்பட்டு போய்கிட்டே இருக்கு. இப்போ thiruparankundram பிரச்சனையை ஒரு மூணு மாதம் பண்ணாங்க, என்ன நடந்துன்னு சொல்லுங்கள். அப்பட்டமான பொய்யை சொல்லி அதுக்குள்ளே madurai யை பதட்டப்படுத்தினாங்க. இப்போ முருகனை வச்சு ஒரு ரெண்டு மாதம் பிரச்சனை. இப்போ நம்மெல்லாம் வேலையை போட்டு இந்த பிரச்சனை பின்னாடி போய் இவர்கள் மக்களை பிளந்துடக்கூடாது, மத கலவரத்தை உருவாக்கிடக்கூடாது, madurai யோட மரபை, மத நல்லிணக்க மரபை களங்கப்படுத்தக்கூடாது அப்படின்றக்காக நம்ம எல்லாரும் இதில் எல்லா வேலையும் விட்டு வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையை உருவாக்கி அதன் பின்னாடி எல்லாரும் போய் இப்போ எல்லா கட்சியும் அதை செய்யணும், போலீஸ் மிஷினரி அதுக்கு போகணும், இப்படி தானே இருக்குது.
ஆமாம் சார்.
இதை இப்போ இப்படி தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்துக்கு எடுத்துகிட்டு வந்து அதை சுற்றி அரசியலை கட்டமைத்து madurai யை ஒரு இருண்ட காலத்துக்குள் இழுக்க முயற்சிக்கிறது பாஜக. அதை madurai மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற மரபின் சொந்தக்காரர்கள் madurai யைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டு மக்கள். எனவே பாஜகவின் பகல் வேஷம், இந்த இரட்டை வேதம், ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்வது, இது எல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது. தமிழக மக்கள் நிச்சயம் இந்த மாநாட்டை தோல்வியுறச் செய்வார்கள், யாரும் வரமாட்டாங்க.
நன்றி சார்.
நன்றி.